ஒருத்தங்களோட டவுட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஒயர் வந்து டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அதை எப்படி கட் பண்ணி ஜாயின் அதை எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு. எப்போவுமே க்ரோஸா ஒயரை பொறுத்த வரைக்குங்க நம்ம சுற்றும் போதே நம்மளுக்கு தெரியும் இடையில டேமேஜ் வந்துடும். அந்த டேமேஜ் வந்துச்சுன்னா நீங்கள் அந்த டைமில் கட் பண்ண வேண்டாம், நீங்கள் அப்படியே சுற்றிடுங்க. டேமேஜ்னால் எப்படி இருக்குன்னா இந்த ஒயர் வந்து ஒரு சு ஒரு மாதிரி முறுக்கி முறுக்கி இருக்கும், இல்லாட்டி தடிமனாக இருக்கும். இப்போ சன்னமாக வந்துட்டு இருக்குங்களா, திடீர்னு தடி ரொம்ப தடிமனாக வர ஆரம்பிச்சிரும். அப்போ அந்த டைமெல்லாம் கட் பண்ணணும். ஓகேங்களா? அது எப்படின்னு பாருங்கள். இப்போ இந்த இந்த இடத்துல டேமேஜ் நம்மளுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம இப்படி கட் பண்ணி விட்டுறணும். டேமேஜ் வந்து இப்படி கட் பண்ணி விட்டுறணும். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுறணும். சரிங்களா? கட் பண்ணி விட்டுட்டு இப்போ இந்த மாதிரி பாருங்கள், கட் பண்ணி விட்டாச்சு. க ஒன்றும் பண்ண வேண்டாங்க. இந்த கட் பண்ணி விட்டதை இப்படியே வச்சுக்கோங்க. இந்த கிரேட் ரெட்டும் இப்படியே வச்சுக்கோங்க. கையோடவே நம்ம கொண்டு வர கலரையும் வச்சுக்கோங்க. இப்போது எக்ஸ்ட்ரா ஒரு கலர், அதாவது இப்படி நம்ம அடுத்தது இப்படி உள்ளே விட்டு இப்போ நம்ம ஒரு ஸ்டிச் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், இப்படி விட்டுட்டு ஒயர் இழுப்போம் இல்லைங்களா? அப்போது நம்ம இப்போ வந்து என்ன கலர், எந்த கலர் வந்து வேணுமோ அந்த கலர் நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இதை இப்படி மடித்து கையில் பிடிச்சிக்கோங்க. மடித்து கையில் பிடிச்சிட்டு ஒன்றும் இல்லைங்க, இப்படி மடித்து கையில் பிடிச்சிக்கிறோம். கையில் பிடிச்சிட்டு இதை அப்படியே இப்படி உள்ளே இழுக்கிறோம். இந்த க்ரீன் இழுக்கிறதுக்கு பதிலாக நம்ம வெட்டி விட்டதை இழுக்கிறோம், அவ்வளோதான். அப்புறம் இந்த இந்த இடத்துல வந்து இப்படி மூணு இருக்குங்களா பாருங்கள். நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி விட்டது ஒன்று,